கோவை பீளமேடு தண்ணீர் பந்தல் சாலையில் railway கேட் உள்ளது. ரயில் செல்லும்போது கேட் மூடுவதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து தண்ணீர் பந்தல் சாலையில் railway கேட்டில் மாநில நெடுஞ்சாலைத்துறையால் மேம்பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இதற்காக கடந்த 2006ம் ஆண்டு ரூபாய் 12 கோடியே 65 லட்சம் திட்டத்தில் மேம்பாலம் கட்ட அரசு அனுமதி அளித்தது. இந்த பாலம் 549.14 மீட்டர் நீளமும் 8.5 மீட்டர் அகலமும் கொண்டது. இந்த மேம்பாலத்தின் தெற்கு பகுதியில் 8 தூண்களும் வடக்கு பகுதியில் 7 தூண்களும் அணுகு சாலை மற்றும் சர்வீஸ் சாலைகளும் அமைக்க திட்டமிடப்பட்டது. 2018ம் ஆண்டு ரயில் தண்டவாளத்தின் மேலே கட்டப்பட வேண்டிய மேம்பாலத்தை railway நிர்வாகம் கட்டி முடித்தது. ஆனால் மேம்பாலத்தின் இரண்டு புறமும் பாலம் கட்டுவதற்கு மொத்தம் 18,682 சதுர அடி நிலம் கையகப்படுத்தப்பட இருந்தது. மொத்தம் 58 நில உரிமையாளர்களில் பெரும்பான்மையானவர்கள் தங்கள் நிலங்களை மேம்பாலம் கட்ட கொடுத்துவிட்டனர். இருப்பினும் சில நில உரிமையாளர்கள் மேம்பாலம் கட்டுவதற்காக நிலம் கையகப்படுத்துவதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதற்கு தடை விதிக்கப்பட்டதால் railway மேம்பாலம் கட்டும் பணி முடங்கியுள்ளது. railway மேம்பாலம் கட்ட தாமதமாவதால் அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது அனைத்து வாகனங்களும் டைடல் பார்க் சாலை வழியாக மாற்றுப்பாதையில் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே மேம்பாலம் கட்டுவதற்கான கட்டுமான பணியை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இந்த பாலம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 வருஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. இது அப்படியே நிற்கிது. இதனால் போக்குவரத்துக்கு வந்து ரொம்ப சிரமம். நாங்கள் இங்கேருந்து அவினாசி ரோடு டச் பண்ணோன்னா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் சுற்றி வர வேண்டியது இருக்குது. இதனால் பெட்ரோல் செலவு, டீசல் செலவு, வண்டி வாடகைகள் ஆகுது. எங்கள் லைன் எல்லாம் வந்து கட்டடங்கள் இருக்கிறதெல்லாம் காலியாக இருக்குது. வாடகை வருமானங்கள் எதுவும் கிடையாது. போக்குவரத்துக்கு இந்த டைட்டில் பார்க்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6,000-7,000 பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நடந்து போகிறவங்களுக்கு வந்து வயசானவங்க முதற்கொண்டு போயிட்டுருக்காங்க, ஸ்கூல் குழந்தைங்க. அவங்க எல்லாருமே இந்த ஜிஆர்டி ஸ்கூலுக்கு போகிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப சிரமம். அவங்க எல்லாருமே சுற்றி சுற்றி போக வேண்டியது இருக்குது. இதனால் என்னன்னா ட்ராக்ல வந்து ரொம்ப அடிபடுறாங்க. ரோடு கிராஸ் பண்ணுறதுனால வந்து ட்ராக்ல ரொம்ப அடி கொடுக்குறாங்க.
இப்போ பாலத்தினால ரொம்ப இடைஞ்சலா இருக்குதுங்க. டைட்டில் பார்க் போகிறவங்களாம் ரொம்ப நடந்து போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. railway கிராஸ் பண்ணி நிறைய அடிபடுறாங்க. சுரங்கப்பாதை போடுறான்னு சொல்லி சொன்னாங்க, அதையும் போடல. ரொம்ப சிரமமாக இருக்குது மக்களுக்கு. இது எப்போதான் இப்போ கட்டி முடிப்பாங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க மக்கள்.
இந்த மேம்பாலம்.
மேம்பாலம் கட்டுறது, மேம்பாலம் ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இடம் கொடுக்கலைங்கிறாங்க, அப்புறம் ரோடு அகலப்படுத்தணுங்கிறாங்க, இப்போ பைப் போடணுங்கிறாங்க. ஏதாவது காரணத்தை சொல்லி தடுக்க நிறுத்திட்டே இருக்கிறாங்க. எப்போதான் வேலை முடிப்பாங்கன்னு மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. இது சரவணம்பட்டி போகிறதுக்கு மெயினான ரோடுங்க இது. சரவணம்பட்டிலேருந்து வரக்கு ஏர்போர்ட் போகிறக்கெல்லாம் இது வந்து முக்கியமான சாலையாக இருந்தது. சத்தி சாலை பிடிக்கிறதுக்கு ரொம்ப பக்கமாக சீக்கிரமாக போயிடலாம். அதனால் ரொம்ப பீக்காக இருந்த ரோடு இன்னைக்கு கேப்பார் இல்லாமல் கிடக்குது.
அதிமுக ஆட்சி, டிஎம்கே ஆட்சி, இந்த ரெண்டு பேருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க. குழி தோண்டினாங்க, வேலை செய்யணும்னு சொன்னாங்க, அதை வந்து இறக்குனாங்க, தோண்டி போட்டு எடுத்து போட்டு மறுபடியும் போயிட்டாங்க.
இது இப்போ பாரு, இங்கே போகிறது ஒரு 100 200 500 அடி ரோடு போகிறதுக்கு இல்லைன்னா போய் ஒரு கிலோமீட்டருக்கு மேலே சுற்றி தானே வரணும். போய் தென்னி கிளப்பு சிஐடிக்கு அந்த பக்கம் போயிட்டு சுற்றி அடித்து வந்து அது நமக்கு உள்ளே கிராஸ் பண்ணி வரணும்னா ரொம்ப சிரமமாக இருக்குது.
நாங்களும் வண்டி அந்த பக்கம் தாங்க சில சமயம் நிறுத்திட்டு வந்துடுவோம். அது திருட்டு பயம் வேறு இருக்குங்க. அங்கே விட்டோம்னா வண்டிங்க திருடிட்டு போயிடுறாங்க. இது நடந்திருக்குங்க. இது வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமான இடமாகி போச்சுங்களா. செல்ஃபோன் திருட்டு இங்கே நிறைய பண்ணுறாங்கங்க. செயின் இதெல்லாம் பண்ணுறாங்கங்க. நம்ம அந்த மாதிரி இருக்குது. அப்பப்போ அங்கே ஸ்டேஷனுக்கு கேஸும் போயிருக்குதுங்க. நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பாலம் வேலை முடித்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா ஜனங்க நிம்மதியாக இருப்பாங்க.
அப்போ போக்குவரத்து ஆரம்பத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தில் வந்து railway கேட் ஓப்பன் ஆனால் எங்களுக்கு பக்கமாக வந்து நாங்கள் போயிட்டு குயிக்காக வந்துடுவோம். ஜனங்களும் வந்து பாதிப்பு இல்லாமல் வந்துடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழியில் போய் சுற்றி வரதுக்கு பயங்கர டிராஃபிக் ஆகுது. அந்தாண்ட சிக்னல் எல்லாமே இப்போ அடைச்சி பாலம் வேலைனால அடைச்சி அடைச்சி விட்றாங்க. இந்த பாலம் வந்து சீக்கிரமாக எங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா பொதுமக்களுக்கு கொஞ்சம் நல்லா பாதுகாப்பாக நல்லா இருக்குன்னு சொல்லி வருங்க. இது வந்து பக்கமாக ஓப்பன் ஆச்சுன்னா குயிக்காக போய் குயிக்காக வருவாங்க. எல்லாம் நல்ல ஒரு வசதி கிடைக்கும் பொதுமக்களுக்கு அப்படிங்கிற.
சார் நான் ஆர்டிஐலையும் போட்டு வாங்கி வச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
கேட்டால் கேஸுக்கு கேஸுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார். நான் லெட்டர் தனியாகவே கொடுத்தேன். railway டிபார்ட்மெண்ட் ஹைவேஸ் லெட்டர் கொடுத்து லெட்டர் வாங்கி வச்சு நடுவர் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு இந்த இது இருக்குல்ல சார், சிஆர்ஜி ஸ்கூல்னு அதுக்கு பின்னாடி இருக்கிறது கம்பெனி பில்லு, அந்த ரெண்டு கேஸ் டிக்ளேர் ஆகி ஃபைன் போட்டாங்க சார்.
ம் ம் ம்.
ஈச் 1 லேக் ஃபைன் போட்டால் ஃபைனை கட்டிட்டு திருப்பி அப்பீல் போயிட்டாங்க உங்களுக்கு சார். அது ஹைவே இப்போதைக்கு வராது சார்.
இப்போ ஆனால் இப்போதைக்கு மூவ் ஆகிற மாதிரி.
அதெல்லாம் சார் அது இப்போ வந்து நிலப்பரப்பு எடுத்து முடிச்சு சார். எல்லாம்
ம்.
எடுத்துட்டு தான் அப்புறம் சர்வீஸ் ரோடு இது பண்ணிட்டு தான் டெண்டர் வைப்பாங்க சார். முன்னாடி எல்லாம் இப்போ நிறைய இடத்துல இப்போ ஹெச்ஐசி காலனி போல LC 1 to LC 6 நிறைய ப்ராப்ளம் வந்து 2006 to 11 வச்சேன் சார்.
சரிங்க.
இது அது 3 முடிஞ்சு 3 கிடப்பில் கிடக்குது. எல்லாமே கோர்ட் கேஸ் பண்ணி இருக்கிறனால என்ன சொல்லிட்டாங்க, இதுக்குமே வந்து டெண்டர் வச்சு பில்லர் போட்டாங்க சார்.
ம் ம்
நம்ம தான் நிறுத்தணும், ஏன்னா ரோட்ல போக முடியும்ட்டு நீ சர்வீஸ் ரோடு எடுக்க போடக்கூடாதுன்ட்டோம்.
ம்
சர்வீஸ் ரோடு கேஸே முடியாமல் இருக்குது. அது ஒன்றா காம்ப்ரமைஸ் பண்ணணும். மாவட்ட நிர்வாகம் தனியாக டிஆர்ஆ போட்டாச்சுங்கிறாங்க, காம்ப்ரமைஸ் பண்ணணும். ரெண்டுமே வந்து பிரைவேட் பார்ட்டி தான் சார்.
ம் ம்
ஏதாச்சும் வந்து 2 சென்ட் 3 சென்ட் பாதிச்சிருந்தாங்க கூட சொல்லலாம்.
ம் ம் ம்.
ஒன்று ஸ்கூலுக்கு பேக் சைடில் வந்து ஒரு ஜின்னி ஃபேக்ட்ரி பிரைவேட் நகர் சார் கூட பண்ண முடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
அது அப்படியே கேஸு கேஸுன்னு போயிட்டே இருக்குது சார்.
சரி, ஆனால் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை சார், கேஸ் முடியாது சார்.